மலைக்கம் வரமத்துலா வ அலமது வலாத்து வசலாம் அலா வசூல் இல்லாமபாத் அரஃபா நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த நோன்பை நோட்கலாமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளே புகாரி முஸ்லீம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே தனியாக வெள்ளிக்கிழமை நோன்பு நோட்பது தடை செய்யப்பட்டு வந்திருக்கிறது இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் அரப்பா நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் நோற்கலாமா என்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அந்த ஹதீஸிலே ரசூல் சலல்லா அலி அவர்கள் வெள்ளிக்கிழமை தனியாக அதனுடைய சிறப்பை கருத்தில் கொண்டு நோன்பு பிடிப்பதை தடை செய்தவர்கள் அவ்வாறு நீங்கள் நோன்பு பிடிக்க விரும்பினால் ஒரு நாள் முன்னால் அல்லது ஒரு நாள் பின்னால் அதாவது வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி நோற்றுக்கொள்ளுங்கள் என்கிற வழிகாட்டலை முன்வைத்திருக்கிறார்கள் இது நஃபிலான நோன்புக்குரிய ஹதீஸ் என்பதை உலமாக்கல் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் ஒருவர் நஃபிலான நோன்பை நோக்கிறார் அவர் வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாள் என்பதனால் அந்த நாளில் குறிப்பாக அந்த நோன்பை நோற்க வருகிறார் என்றால் அப்படி நோன்பு நோட்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது அது அல்லாமல் ஒருவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோட்கக்கூடியவராக இருக்கிறார் என்றால் அப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோற்று கொண்டு வரும்போது வெள்ளிக்கிழமை வந்தால் அவர் நோன்பு நோ நோட்பதில் தப்பு கிடையாது போல் ரமலான் நோன்பை வெள்ளிக்கிழமை கலா செய்வதாக இருந்தால் அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அதே போல் அரபா நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த அரபா நோன்பை வெள்ளிக்கிழமை பிடிப்பதிலே எந்த தடையும் கிடையாது எனவே அரஃபா நோன்பு வெள்ளிக்கிழமை வருமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை அதை நோற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் வல்லாகுச்சால ஆலம்